தம்பி, அக்கா, தோழி
ஓ டா அடிக்க உக்கார கை நீட்டி பாக்குறேன். நான் அந்த நேரத்துல பாக்குறேன். என்ன சரியா அடிக்க உக்கார மாட்டேன் ஆம்பளை பொண்ணா
தோழி, போகட்டும், உனக்கு எனக்கு வேண்டாம் வேண்டாம்.
வாடியே. ஆமா, நமக்கு ஏன் மீன் குழம்பு?
ஏன்னா சிரிக்கவே வேண்டும், சிந்திக்கவே வேண்டுமா?
ஆமா, சிரிக்க வேணும்.
ஏய் சிந்திக்கணும் சிந்திக்கணும்.
ஓ, சிந்திக்க வேணும்.
சிரிக்கவே வேண்டுமா?
உன் யார் அனுப்பி போட்டது இவனுக்கு? இனிமே நான் வந்தது கிளம்பி அடிக்குது இவனுக்கு. அதான் என் அழகை பார்த்த உடனே, என் அழகை பார்த்த உடனே இவனுக்கு கிளம்பி அடிக்கிறப்பா.
என்ன உன்னை பார்த்ததுலேருந்து எனக்கு அங்கே நிற்கவே முடியல என்னால். ஐயோ சிரிக்காத சிரிக்காத. ஏரியில் கச்சா வலை விட்டு வச்சுக்கிறாங்களா அந்த மாரி இருக்குது உன் வாயை பார்த்தா.
ஏ இந்த கச்சா வலை விட்றாங்களா?
ஐயோ
வளர்த்து தான் வண்ணாஞ்சாட வளர்த்தான். அங்க ஒன்றும் கிடையாது வாடாண்ணா.
நானும் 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 பொம்பளைங்களை நிறைய பேரை பார்த்துருக்குறேன்.
இன்னைக்கெல்லாம் போய் ஏறி கால பார்த்தேன். ஆமா,
ஆனால் ஒன்று மாரி நான் என்ன யாரையும் நான் பார்த்தேன். ஏய் எடை பண்ணு எடை பண்ணு எடை பண்ணல, மணப்பாறை மாதிரி ரெடி.
ஏன் மாமா எங்க வீட்டுக்காரர் சொல்லிடுவா, எங்க வீட்டுக்காரர் பாக்கிட்டு மாமன்னு சொல்லிடுவா. நீ எப்ப எப்படிங்கிறாருப்பா அவர் பாக்கிட்டு மாமா.
ஏமா போகட்டும், சிரிக்கவே வேண்டுமா, சிந்திக்கவே வேண்டுமா?
ஓ வாடி அம்மா வணக்கம். சிந்திக்க வேண்டும்.
சபையை பார்த்தால் எப்படி தோற்றம்?
திருவாகிய மகாலட்சுமி கதாலம சபை.
திருவாகிய மகாலட்சுமி சபை.
ஆமா,
இந்த ஊர் எனக்கு இப்போ ஞாபகம் வந்துச்சு.
என்ன
ஏன்னா அக்கா பேசாதுக்கா,
பேசாத சத்தம் போடு,
பாட்டிமா.
பேசாத சத்தம் போடுங்க.
ஏன்னா நான் ராத்திரி என்ன பண்றேன், ராத்திரியில கூத்தாடுறேன்.
ஓ ராத்திரில ஆமா.
இதை பகல்ல
ஓ ஊர் ஊரா வசூல் பண்ண போற.
நான் படிச்ச படிப்புக்கு கிடைச்ச வேலையே லோன் ஆஃபீஸ் வேலை செய்யறேன்.
ஆமா. ஆ ஆ ஆ ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு.
நான் என்ன நினைச்சேன், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, ஆமாம், ஒரு 2 மணி 3 மணி சாயந்தரம் 4 மணி இருக்கும்.
ஆமா.
ஞாயிற்றுக்கிழமை லீவ் ஆச்சா, நான் என்ன பண்ணேன், எங்கள் அம்மா கிட்ட அம்மா பசி ஓர எடுத்துக்கிச்சு,
லீவு நாளை இடைவேளை. ஆ ஆ என்னடி சக்கத்துல குழுங்க சீச்சு கிடக்குறீங்கப்பா?
ஞாயிற்றுக்கிழமை பசி எடுத்துக்கிச்சு சொல்லிட்டு குளிச்சுட்டு வந்து எங்கள் வீட்டை வாசலில் உட்காந்து அப்போ சாப்பிட்றேன்.
ஆமா. ஆ ஆ ஆ இருக்கா?
ஒரு 3 மணி இருக்கும். எங்கள் வீட்டு மெத்தையில் ஒரு 25 பேர் இருப்பாங்க.
ஆ ஓ 25 பேரு.
சத்தியமாக சொல்கிறேன், நான் கூட எனக்கு தான் பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களோ அப்படி நினச்சி நான் கீழே உட்காந்துருக்கேன்.
ஆ ஆ ஆ கேட்பாங்க.
வரவங்க நம்மளால கேட்பாங்க பார்ப்பாங்க அப்படி சொல்லிட்டு ரயில் வண்டி இன்ஜின் வரும் தெரியுமா, இன்ஜின் முன்னாடி வரும், அது பேர் பெட்டி வருமே, அது போய் இறங்குறாங்க இறங்குறாங்க இறங்குறாங்க, இறங்கினே தான் இருக்காங்க.
ஆமா. ஆ ஆமா வர்றோம். ஆமா, ரயில் பெட்டி. ஏ அப்பா, எதுக்கு வந்தாங்க?
எதுக்கு இங்கே வந்து சொல்லிட்டு கடைசியாக வெளியே வந்து கேட்குறேன், நான் எதுக்கு இங்கே வந்தீங்க?
ஆ ஆ எதுக்கு வந்தங்க?
தாம்பளை வைக்க வந்தேன்.
ஓ தாம்பலம் வைக்க அம்மா பேரா என்ன ஒரு?
அது என்ன ஊர் சொன்னாங்க, நான் கேட்டது சிக்காடு சொன்னாங்க.
ஆமா.
ஆனால் இன்னைக்கு தான் தெரியுதா சிக்காடு இல்லை இந்த ஊருன்னு.
ஆ சிக்காடு நம்ம என்ன முந்தா போன வாரம் அந்த மாதிரி தான் சிக்காடு.
நான் அந்த ஊரால் தான் நினச்சிட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஓ இந்த ஊராளா?
ஆனால் அந்த ஊராள் கிடையாதான், இந்த ஊராள் தானா. முன்னாடி உட்காந்துருக்காங்களே எல்லா நாட்டாருமே வந்தாங்க எங்கள் வீட்டுக்கு.
ஆ ஆமா ஆமா ஆமா.
ஆமாம் தம்பி, அது போல.
ஆ இது கல்ச்சர் நாவூர்.
ஆமாம், இப்போ எல்லா ஊரும் நீ ஆட்டம் பார்ப்பீங்க, ஆனால் நம்ம போகாத ஊர் இல்லை.
ஆ ஆமா ஆமா. நீ போகாத ஊர் எந்த ஊரும் கிடையாது.
நான் போகாத ஊர் இல்லை, ஆடாத தெருவு கிடையாது.
அப்படியே சொன்ன நீ, நான் போகாத ஊர் எந்த ஊரும் கிடையாது.
நாம போகாத ஊரு, நாடகம் ஆடாத ஊரு.
ஆஹா ஆமா ஆமா
ஏன்னா சுத்துப்பட்டு ஃபுல்லாக நமக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
பூண்டி, ஸ்ரீதேவி, அந்த ரிஷிவந்தியம், காட்டேரியாறு, சிக்காடு, திம்மலை, அலங்கிரி, வள்ளியூர், கோட்டை, எல்லா ஊருக்குமே ஆடாட போயிருக்கோம்.
ஆ சீக்காடு. ஆ ரிஷிவந்துக்கு இருந்தாலும் எடுத்துக்கணும், பூரா நம்ம நாடு தான். ஆ ஆ ஆமா ஆமா. ஆ ஆ
ஆனால் எந்த ஊர்லனா முன்னாடி பார்த்தா அரியா பசங்க உட்காந்துருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா வாலிப பசங்க உட்காந்து கீச்சு மூச்சு சத்தம் போட்டிருப்பாங்க. இந்த ஊர்ல பார்த்தியா
ஆ பூரா அரியா பசங்க உட்காந்துக்கிறாங்க பாரு.
நைட்டு நாடகம் பார்த்தியே, எல்லாருமே சரி, இந்த சைடு எல்லாமே படுத்துட்டாங்க, இந்தாண்டி எல்லாமே படுத்துட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நடுவில் வந்து யாரும் ஒரு ஆட்சி படுத்தாங்களா?
அவங்க ஏன் படுக்கிறாங்க?
ஏன்
நம்ம ஆடுறது பாய்ச்சி கடத்து உட்காந்துங்கிறாங்க.
அப்படி கிடையாது தம்பி.
ஆமா.
ஏன்னா ஒரு காய் இருந்தா அது கனியில படுத்து நல்லா இருக்குமா?
ஆ ஆமா. ஆஹா நல்லா இருக்காது.
பிஞ்சில படுத்து நல்லா இருக்குமா? காய் காய் சாப்பிட்டு நல்லா இருக்குமா?
ஆ கனியாகி கனி பழமா பழுத்து ஆ ஆ ருசி கொடுக்கும்.
ஒரு பூ பூத்து பிஞ்சாயி காயாயி பழமானாதான் ருசியா இருக்கும். அது பழத்துல வந்து பெரியவங்க எல்லாம் நாளும் கட்டணும் வந்தவர்.
ஆமாமா. இந்த சார் கொஞ்சம் முன்ன வந்து சொன்னாங்க, நாடகத்துக்கு கொண்டா அது இது சொல்லாதுன்னு.
ஆஹா ஆஹா ஆஹா
இப்ப எந்த பாதனை நாக்கில் எச்சு அழுத்த போறான்.
போகட்டும்.
ஆ
மெய்தான் அரும்பி விதிர்விதித்து உன் விரை யார் கையில் தேன் காலாதான் கைதான் தலைவைத்து கண்ணீர் ததுமி வெதுமி உள்ளம் போய்தான் தமிழ் சொன்னை போற்றி சய சய போற்றி.
இதுல ஆ ஆமா போற்றி.
யார் எழுதியது?
ஓ பேன அர்த்தம் ஏழு தெரிஞ்சு எழுதணும்.
யார் எழுதியது? அப்படி கிடையாது தம்பி.
ஆ
இதோ வள்ளலார் சபைக்கு இணையான ராமலிங்க அடிகளார்.
ஆமா. ஓ ராமல அடியார் சுவாமி எழுதினார்.
ஆமாம், அன்றைக்கு ஏற்றி வைத்த ஒளி தீபம் இன்று வரைக்கும் அணியாம இருக்கா.
ஆ ஆமா. ஆ இன்னும் அழியாம இருந்து கொண்டே இருப்பது.
அங்கு எப்படி விளக்கு எரிகிறதோ அது போல அங்க சாப்பாடு 24 மணி நேரமான நேரம் கிடைக்கும்.
ஆமா. ஐயோ அட நீ வரமா, அங்க போய் பாரா, அடுப்பு எரிஞ்சது எரிஞ்சுட்டே இருக்குது, ஆக்கந்து ஆக்குனது சாப்பிட்டு சாப்பிட்டு போய் இருக்கிறாங்க.
ஆமா, அதுபோல அந்த வள்ளலார் சபைக்கு இணையான சபையில் இருக்கக்கூடிய தலைவர், உபத்தலைவர், நாட்டமை, கவுன்சிலர், வார்டு நம்பர், ஊர் பொதுமக்கள், வெளிவாசிகள், நாடக நடிகர், தாய் தந்தை மகளுக்கும் நாடக நடிக்கும் சிறுவர்களுக்கும் பாப்பா சபைக்கு ஒரு பொண்ணு அம்மா நீ யாரு, எந்த ஊரு, உன் பேர் என்ன, ஊர் என்ன, திருமணமாச்சா ஆகலையா, பிள்ளை இருக்கா இல்லையா, என்ன இளவரசி, யாருடைய மகள், யாருடைய மனைவி, யாரை பார்க்கணும், எப்படி பார்க்கணும், விளக்கம் கேட்டியா?
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ உள்ளூர் வாசிகள் ஆ வணக்கம். ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா அம்மா. ஆ ஆ ஏன் அம்மா இந்த ஊருக்கு எத்தனை மணிக்கு வந்த, எத்தனை வாலிபர் பார்த்த, எத்தனை கண் திறந்து போன, எத்தனை ஏரி கட்ட போன, எத்தனை புள்ள கலந்து வந்தோடனே கேட்டுக்கணும்.
சத்தியமா சொல்றேன், இந்த ஊர்ல மட்டும்தான் 9 மணிக்கு வந்தனே.
ஆ ஆமா.
இது எல்லா ஊருமே 12 மணி வருவேன், ஆடுவேன், கழிப்பேன்.
11 மணிக்கு 12 மணிக்கு தான் வருவ. ஆமா. இது கூட ஓ ஊராகுது போய் தானே வந்துட்ட.
இந்த ஊர்ல மட்டும்தான் 9 மணிக்கு வந்தேன்.
ஏம்மா உன் ஊர் பேர் விளக்குவா கூர்.
விளக்கம் வா சொல்றேங்க. சூரியனவோ அந்த வானவர் யாவரும் போற்றினேன், யாவரும் போற்றினேன், யாவரும் போற்றினேன்.
என்னம்மா
எங்க விளக்கம் தெரிந்ததா?
ஏன் வகுத்து பிடிச்சி பிடிச்சி பார்க்குற?
கற்பனை கற்பனை கற்பனை.
சரிதான்.
மகத தேசத்தானக்கூடிய மகதராஜனுக்கு அன்பாக ஆசையாக பண்பாக கூடிய என் பேரோ கற்பனை.
ஆ ஆ கற்பனி.
ஆனா எங்களுக்கு திருமணமாகி ஒண்ணு மேல்றா தம்பி, சுத்தமாக இல்லை.
ஆ சுத்தமாக இல்லையா? ஏன்?
பேரை சொல்வதற்கு ஒரு ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ கிடையாது.
ஐயோ.
அதனால நான்
ஆ அது சொல்லு முதல்ல ஃபஸ்ட்டு.
சரி நான் இருந்ததாச்சும் இல்லையே அப்படி என்று என் உடன் பிறந்த தங்கச்சி பொற்பனை திருமணம் செய்து வச்சேன்.
ஆ சரிதான்.
அவ திருமணம் செஞ்ச நேரம் அவளுக்கும் ஒன்றும் இல்லை.
ஆ அதுக்கும் இல்லையா?
ஆமா, இருந்தாலும் எங்க வீட்டில் கூட்டிருக்காரு, தன்னந்தனிமையாக போகக்கூடாது.
ரெண்டுக்குமே இல்லப்பா. ஆ போகக்கூடாது. திறந்து விடுங்க.
என் தங்கச்சி பொற்பனை இருந்தா சீக்கிரமா கூட்டணும்.
பொறுப்பண்ணி இருக்குதா? பொறுப்பண்ணி தரப்பா. அப்பா.